நாம இந்த வீடியோல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு எழுதி இப்ப யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் ப்ரோசஸ் எல்லாம் பண்ணதுக்கு பிறகு அவங்களோட கட் ஆஃபுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு யூஜிசியால ஒரு மெசேஜஸ் ஒன்று வருகுது. அதை நீங்க ரீட் பண்ணாலே வெறும் பேசிக்கான சிம்பிள் மெசேஜ். ஆனா நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா பயப்படுறாங்க. நிறைய பிள்ளைக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னா ஏழு முடிச்சது பிறகு யூனிவர்சிட்டி ப்ரோசஸ் அதெல்லாம் வந்தோடனே சின்ன சின்ன விஷயத்துக்கும் பயப்படுறாங்க. நிறைய பேர் எனக்கு கேட்டுதான் அந்த எஸ்எம்எஸ், அந்த மெசேஜஸ் என்ன, அந்த மெசேஜ் என்னங்கிறது என்ன, அந்த மெசேஜ்ங்கிறதான். ஸோ அது சம்பந்தமான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
இதுக்கு முன்னுக்கு ஒரு போஸ்ட் பார்த்துருப்பீங்க. தனிப்பட்ட முறையில தொடர்பு கொள்ள விரும்புனா எனக்கு Whatsappல மெசேஜஸ் பண்ணுங்க, கால் எடுக்காதீங்க. ஏன்னா நான் வேலையில் இருக்கிறதால எனக்கு கால்கள் அட்டன் பண்றது கஷ்டமா இருக்கும். நீங்க Whatsappல மெசேஜ் பண்ணீங்கன்னா ஈவினிங் பிறகு வந்து நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு உரிய ரிப்ளை நான் தருவேன். ஸோ யாரும் தனிப்பட்ட ரீதியில கண்டக்ட் பண்ண போறீங்கன்னா அந்த Whatsappக்கு வந்து கீழே நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க எங்களோட வாட்ஸ்அப் ஜேஹெச் கம்யூனிட்டி கீழே வரக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண போறீங்கன்னாலும் குரூப் லிங்க்னு சொல்லி அந்த காட்டக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்ன செய்யுங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உரிய குரூப் லிங்கை நான் என்ன செய்வேன்னா சென்ட் பண்ணி விடுவேன். ஏன்னா இந்த லிங்கில் ஷேர் பண்றதால பேன் பண்ணப்படுது. ஸோ அதனால வந்து நான் எனக்கு பர்சனல் நீங்க மெசேஜ் பண்ணி குரூப் லிங்க் மெசேஜ் பண்ண போது நான் லிங்கை ஷேர் பண்ணுவேன். நீங்க விரும்பின ஜாயின் இல்லை, கிட்டத்தட்ட பதினாலு வகையான குரூப் இருக்கு. ஸோ இது உங்களுக்கு எந்த எஜுகேஷன் செக்டர்ல எது வேணுமோ நீங்க அதில் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். இது என்ன விளக்கம் சொன்னா ஃபர்ஸ்ட் அந்த மெசேஜஸ் நான் வாசிச்சு கொள்றேன். Your printed application for university admission academic year twenty-three twenty-four has been received by U G C and it is being proceed, uh, processed uh, subject to verification of documentation documents. அதுல இருக்கு. அதாவது நீங்க யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு சென்ட் பண்ணிருப்பீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்ல. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்ல அனுப்புனது வந்து நெஞ்சிட்டு அவங்களுக்கு கிடைச்சிட்டாமன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவ்வளவுதான். இதுல நீ யோசிக்கிறதுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்க அனுப்பின ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்ல வந்து அந்த நீங்க அப்ளிகேஷன் போட்டோ பிரிண்டட் காப்பி வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு கிடைச்சிட்டாம். அவங்க அதுக்கு பிறகான அவங்களோட அந்த சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்காங்கிறத செக் பண்றாங்களாம்ங்கிறத உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மெசேஜ் பண்ணிருக்காங்க. எதுவும் பிரச்சனைகள் இருந்தா இந்த வீடியோ போறதுக்கு முதல் லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டாக்குமெண்டேஷன்ல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு யூஜிசி ஒரு லெட்டர் அனுப்பும். அந்த லெட்டர் வீட்டை கட்டாயம் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், யூஜிசி அனுப்பும். அனுப்பாத பட்சத்துல உங்களோட ப்ராசஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது உங்களோட அப்ளிகேஷன்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட நான் எனக்கு நான் வந்து ஒரு எண்பதாயிரம் பேர் மட்டும் என்ன யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கிறீங்க. ஸோ அதாவது ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போட்டிருக்கிறீங்க. ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு மட்டும் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸுக்கு வரும். கட் ஆஃப் வந்தால் தான் விளங்கும், நாற்பதாயிரமா நாற்பத்தஞ்சா அதை கூட எத்தனை பேருக்கு வரப்போகுதுங்கிறத. இப்ப அந்த எண்பதாயிரம் பேருக்குமே என்ன செய்யணும்னா மெசேஜ் வரணும். அவங்க செக் பண்ண ஒவ்வொன்றை செக் பண்ணதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, ரைட் உங்க கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு கிடைச்சிட்டுன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு மெசேஜஸ் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பக்கூட சிலவங்களுக்கு நேரத்துல வரும், சிலவங்களுக்கு லேட் ஆகும். அது மட்டும் இல்லாம இப்ப எலெக்ஷன் டைம் வேற, லீவுகள் வேற. இப்ப இந்த வீடியோ வந்து செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதி மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு பதினேழும் வந்து லீவு, அங்கால பதினெட்டு பத்தொன்பது இருபதும் வந்து எலெக்ஷன் டைம் வரைக்கும் நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து எலெக்ஷன் டியூட்டிலையும் இருக்காங்க. அதுல இருக்கிறவங்க இருக்காங்கன்னு தெரியல, ஆனா மேக்சிமம் இருக்காங்க. ஸோ இந்த எஸ்எம்எஸ் வாரது வந்து இந்த காலப்பகுதியில வந்து என்ன செய்யலாம்னா பிந்தலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. ஓவரா நிறைய பேருக்கு வந்துட்டு உங்களுக்கு வராட்டி நீங்க யூஜிசி கால் பண்ணி உங்களோட இண்டெக்ஸ் நம்பரை, ஐடென்டி கார்டு நம்பர் சொல்லக்குள்ள அவங்க கேட்டீங்கன்னா அதுக்குரிய விளக்கத்தை அவங்க சொல்லுவாங்க. ஆஹ் அதனால இது வந்து ஒரு ஜென்ரல் மெசேஜ் தான், இதை பத்தி நீங்க பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கட் ஆஃப் எப்ப வரும்னு கேட்காங்க, எனக்கும் தெரியாது, அது யூஜிசி எடுக்கிற முடியும். ஆனா சராசரியா கிட்டத்தட்ட நான் ரெண்டு மூணு மெசேஜஸ் பார்த்து பத்து நாள் பதினஞ்சு நாள் டூ வீக்ஸ்ல வரலாமாங்கிறது. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு வாரத்துக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு முதல் நான் குழப்பங்கள் வர வரத்தை விட நீங்க என்ன எலெக்ஷன் முடிஞ்சு நெக்ஸ்ட் வீக்கோ அதுக்கு அடுத்த வீக்கோ வரும், அது வரும். அதே நீங்க வருமா வருமானங்கிறத யோசிச்சுட்டு இருக்க வேணாம். அது வந்தவொடனே என்ன செய்ய போறீங்க, ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. ஸோ அது வார டைம்ல வரட்டும், அது வரைக்கும் ஹாப்பியா இருந்து கொள்ளுங்க, ஆஹ் மற்ற கடமைகளை பார்த்துக் கொள்ளுங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோட விளக்கம். இன்னொரு யூஜிசி இன்னொரு லெட்டர் அனுப்புது. ஸோ அது நான் என்ன செப்பரேட் வீடியோ, நான் அடுத்த வீடியோவா இதை கண்டினியூ நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Jamzith Hasan நான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போகலாம். நம்மள எஜுகேஷன் ரிலேட்டட் தானே, கொஞ்சம் பேர் தான் பார்க்குறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப். நிறைய பேர் சும்மா வச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கவுண்ட் அது கூடட்டும். எனக்கு ரொம்ப நாளா அதே லெவல்ல இருக்கு, அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கவுண்ட் கூட இருந்தா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.